இப்போது சாப்பிட்டால் உடனே ஆற்றல் கிடைக்காது. சாப்பிட்ட உடனே தெம்பு வர மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல செயல்களை செய்வதற்கு ஒரு தேவையான ஆற்றல் இருக்குல்ல, அது உழைப்பினால் தான் கிடைக்கும். ஏன்னா உங்கள் உடம்புல சாப்பிட்ட உடனே அது வந்து கொழுப்பாக சேகரிக்கப்படுகிறது. கொழுப்பு வந்து என்னது, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து அது சேகரிக்கப்படுகிறது. அந்த கொழுப்பை நீங்கள் வந்து ஆற்றலாக பயன்படுத்தணுன்னா உழைக்கணும். உழைக்கும்போது உடம்புல உஷ்ணம் ஏற்படுகிறது. அந்த உஷ்ணத்தினால அந்த கொழுப்பு என்பது உடம்புல சேகரிக்கப்படுகிற அந்த கொழுப்பு என்பது ஆற்றலாக மாறுகிறது. உழைச்சா மட்டும்தான் அது ஆற்றலாக மாறும். சாப்பிட்டாலே உங்களுக்கு ஆற்றல் கிடைச்சிடாது. சாப்பிட்டா உங்கள் உடம்புல வந்து ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த தெம்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பெரிய வேலைகள்லாம் செய்ய முடியாது. அதாவது மேன்மையான வேலைகளை செய்ய முடியாது. மேன்மையான வேலைகளை செய்யணும் அப்படின்னா சாப்பிட்டதுனால கிடைச்ச அந்த ஆற்றல்னு நீங்கள் நம்புறீங்கள்ல, ஆற்றல் கிடையாது, அது கொழுப்பு. அந்த கொழுப்பை வந்து நீங்கள் ஆற்றலாக மாற்றணும் அப்படின்னா உழைக்கணும். உடல் உழைப்பு. ஏதாவது உழைப்பில் ஈடுபடும் போது தான் அந்த கொழுப்பு என்பது அந்த உழைப்பில் ஈடுபடும் போது உடல் உஷ்ணம் ஏற்படும். அந்த உஷ்ணத்தில் அந்த கொழுப்பு என்பது ஆவியாக மாறும். அந்த மாதிரி ஆற்றலாக மாறும். ஆவி தான் அது, அப்படியே உருக ஆரம்பிக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த கொழுப்பு வந்து கரைய ஆரம்பிக்கும், உருக ஆரம்பிக்கும் உஷ்ணத்தினால, உடல் உழைப்பினால. நீங்கள் நடக்கிறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்க. உடற்பயிற்சி செய்யும்போது தான் ஒரு மேன்மையான வேலைகளை செய்வதற்கான அந்த ஆற்றல் அப்போ கிடைக்கும். அதாவது சாப்பிட்ட உடனே எனக்கு ஆற்றல் கிடைக்குது அப்படின்னா அப்போ நிறைய பேர் வந்து இப்போ உடற்பயிற்சி ஏன் பண்ண வேணும், சாப்பிட்ட உடனே அவனுக்கு ஆற்றல் கிடைக்குது, அந்த ஆற்றலை வச்சு மேன்மையான வேலைகளை செய்யலாம் அப்படின்னா அது வந்து ஆற்றல் இல்லை. அதனால வந்து சாப்பிட்ட உடனே எல்லாம் ஏன் வந்து சோம்பேறித்தனம் தான் வருது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உனக்கு ஆற்றல் கிடைக்குதில்ல, அப்போ ஏன் உனக்கு சோம்பேறித்தனம் வருது, படுத்து தூங்கணும்னு தோணுது? அதனால் சாப்பிட்ட உடனே கிடைக்கிறது வந்து ஆற்றல் கிடையாது. அது வந்து தெம்பு. அந்த தெம்பு மாதிரி ஏதாவது ஒன்று தோணும். அதாவது இந்த உடம்புல ஒரு உணவு போய் சேர்ந்த உடனே ஒரு தெம்பு, ஒரு நிறைவு, ஒரு பயம் இல்லாத ஒரு சூழல் அது தோணுது. ஒரு பயம் இல்லை, சாப்பிட்டாச்சு அப்படிங்கிறது தோணுது. அதுதானே ஒழிய அப்புறம் அந்த உடம்புல நீங்கள் நிறைய உணவு சாப்பிட்டு அப்பப்போ சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடிய கொழுப்பு இருக்குல்ல, அதுதான் அந்த கொழுப்பை வந்து நம்ம உடல் உழைப்பின் மூலமாக, உடற்பயிற்சியின் மூலமாக, நடக்கிறது மூலமாக, ஓடுறது மூலமாக, உட்கார்றது மூலமாக, எழுந்திருக்கிறது மூலமாக. ஏன்னா நம்மளாம் இன்றைக்கி ஒரு பெஞ்சிலே ஒரு சேர்லேயே உட்காந்து நம்ம வேலை பண்ணுறோம் அப்படின்னா அது நாம் செயற்கையாக உருவாக்குனது. இப்போ தான் வந்து ஒரு கடந்த காலத்துலலாம் அவங்க உடல் உழைப்பு தான் அவங்க வேலையவே. பிற உயிரினங்கள் ஆடு மாடோ உடல் உழைப்பு தான். அப்போது அவைகளும் நிறைய உணவுகளை சாப்பிடுது. அந்த உணவுகள் எல்லாம் அவைகள் கொழுப்பாக அவைகளின் உடலில் இருக்கிறது. அந்த கொழுப்பு வந்து அவைகள் நடக்கும்போது, ஓடும்போது, உட்காரும்போது, எழுந்திருக்கும் போது, உடல் உழைப்பின் போது அந்த கொழுப்பு என்பது உடலில் அந்த உடல் உழைப்பின் போது உடம்புல ஒரு உஷ்ணம் ஏற்படுதில்ல, அந்த உணவு சாப்பிட்டனால ஏற்பட்ட அந்த கொழுப்பு வந்து உடல் உழைப்பின் போது கரையுது, ஆவியாகுது, ஆற்றலாக மாறுகிறது, உருகுது.
கொழுப்பை உருக்குனா என்ன ஆகும்? அது உணவுலேருந்து சேமிக்கப்பட்ட அந்த கொழுப்பை உருக்குனா என்ன ஆகும்? உடல் உழைக்கும் போது உடம்புல உஷ்ணம் ஏற்படும். அந்த உஷ்ணம் வந்து அந்த கொழுப்பை வந்து உருக்கும், ஆவியாக மாற்றும், ஆற்றலாக மாற்றும். அந்த அந்த ஆற்றல் தான் ஒரு வண்டி ஓடுறதுக்கு காரணமாக இருக்கிற பெட்ரோல் போல். ஒரு வண்டி ஓடுவதற்கு காரணமாக இருக்கிற பெட்ரோல் போல் மனிதர்கள் உழைப்பதற்கு காரணமாக இருக்கிற ஆற்றலாக அது மாறுகிறது. அப்படி அதனால தான் வந்து ஏன் உடல் உழைக்கணும்? நீங்கள் பசியோடு இருந்தால் கூட உங்களால் உடல் உழைக்க முடியும், சுறுசுறுப்பாக இருக்க முடியும். எப்போ தெரியுமா? நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். நீங்கள் சாப்பிடவே இல்லை, 2 நாள் சாப்பிடல, 3 நாள் சாப்பிடல, அப்போ கூட உங்களால் உங்கள் வேலையை நல்லா செய்ய முடியும். எப்போ தெரியுமா? நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும். ஏன்னா ஐயோ டயர்டாக இருக்குமே, நீங்கள் அந்த நேரத்தில் உடற்பயிற்சி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே சாப்பிட்ட உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு இருக்குல்ல, அதெல்லாம் கரையும் அந்த உடற்பயிற்சியின் போது. நீங்கள் சாப்பிடவே இல்லைனாலும் ஏற்கனவே சேமித்து உங்கள் உடம்புல வைக்கப்பட்டிருக்கிற அந்த கொழுப்பை நீங்கள் கரைக்கணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். கரைத்து ஆற்றலாக மாற்ற வேண்டும். அந்த ஆற்றல் தான் நீங்கள் பசியோடு சாப்பிடாமல் இருந்தால் கூட உடல் உழைப்பதற்கு காரணமாக இருக்கும். உடல் உழைப்பதற்கு தேவையான ஆற்றலாக அது மாறும் என்பது நமது. அதனால் இப்போ சாப்பிட்லன்னா நம்மளால் ஒரு வேலை செய்ய முடியாது, கொஞ்சம் சோர்வாக இருக்கும், அதுக்காக நம்மளை வேலை செய்ய முடியாது அப்படின்லாம் கிடையாது. ஸோ செய்ய முடியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்புல சேமித்து வைக்கப்படுகிற அந்த கொழுப்பை இப்போ அதை எடுத்து நம்ம ஆற்றலாக மாற்றணும். உழைப்பதற்கு ஆற்றல் தான் தேவை, ஆற்றல் தான் தேவை. உணவு வந்து நேரடியாக நமக்கு தேவை கிடையாது. ஏற்கனவே நம்ம சேமித்து வச்சுருக்கோம்ல, அந்த ஆற்றலை வந்து நம்ம வேலைக்கே போகலன்னா கூட உங்கள் பேங்க் பேலன்ஸ் எடுத்து நீங்கள் செலவழிக்கலாம் தானே. அதுபோல் தான் இந்த பேங்க் பேலன்ஸ் மாதிரி ஏற்கனவே சேமித்து வைக்கப்பட்டு இருக்கிற அந்த கொழுப்பை வந்து இப்போ நம்ம ஆற்றலாக மாற்ற வேண்டும். நீங்கள் ஆனால் சாப்பிடல, 2-3 நாளாக சாப்பிடல, ஆனால் இப்போ உங்களால் வேலை செய்யணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்யுங்க, ஓடிட்டு வாங்க, ரன்னிங் போயிட்டு வாங்க. அப்போ அந்த உடம்புல இருக்கிற ஏற்கனவே சேமித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த கொழுப்பு என்பது ஆற்றலாக அது மாறும், உருகும், ஆவியாக மாறும். ஆவியாக மாறி ஒரு அந்த மாதிரி உருகி உருகி கரைஞ்சி ஆற்றலாக அது மாறும். அதை வச்சு நீங்கள் வந்து வேலை செய்யலாம்.